Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளீஸ்வரி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஹஸ்பண்ட் திரு தங்கராஜ் மற்றும் தம்பி சுரேஷ் அண்ட் மகன் யோகி, தீரன், அனிதீஷ் மற்றும் மகள் அக்ஷயா, ஜீவிதா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தர்ஷன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது செங்குறிச்சி ஏ நவீன்குமார் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. தர்ஷனுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Darshan. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா அனன்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது இலந்தை ஜெமினி குரூப்ஸ் நண்பர்கள் M M brothers, M Manimaran, Chiyaan Karthik, Rishi mobiles, Vijay Anbu வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அனன்யாவுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு நித்திய செல்வம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க மனைவி திருமதி திவ்யா மற்றும் தம்பி சுரேஷ், அண்ணன் தம்பி, அக்கா பாப்பா அண்ட் அக்கா தம்பி மற்றும் மச்சான் Aravind, Venkatesh, Kunal, MA Tirupati, MA and Hari மற்றும் MA Somu மற்றும் நந்தீஸ்வர் குழு அண்ட் மற்றும் கிரிக்கெட் கொடும்பலூர் நண்பர்கள், சரவணன் கபடி குழு கொடும்பலூர் நண்பர்கள் மற்றும் சுட்டி பாய்ஸ் விராலிமலை அண்ட் மாமன் மச்சான் மற்றும் அம்மா அப்பா அண்ட் சுட்டி தங்கமணி அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நிதிஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா பவி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சசிகுமார், அம்மா திருமதி ரேணுகா மற்றும் அக்கா தஷ்னி மற்றும் சித்தி மீனா அவர்கள் சார்பாக, சித்தப்பா பாலமுருகன் அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா தனுஸ்ரீ, தம்பி ரித்திக் மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ணா பவிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. பவிக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Pavi. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கீர்த்தன். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா பாட்டி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மாமா அண்ட் சிவன் எடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்தனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. கீர்த்தனுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Keerthan.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பெரிய அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தமிழர் தேசம் கட்சி விருதுநகர் மாவட்டம் அண்ட் திருசூலி கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர். ஸோ மட்டும் இல்லாமல் ஸோ அனைத்து நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி லாவண்யா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது GM Vinod Pandey அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தீப்ஷிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு செந்தில்குமார் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி திவ்யா அவர்கள் சார்பாக, பாட்டி திருமதி விஜயா சிதம்பரம் அவர்கள் சார்பாகவும் மற்றும் மாமா சதீஷ்குமார் அண்ட் தம்பி ரிதேஷ் மற்றும் மிர்துல் அண்ட் லக்ஷன் அண்ட் தங்கை சாதனா லக்ஷன்யா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வெண்பா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா செல்வா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரதன்யா சாய். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தக்ஷயா கன்யா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு யோகராஜ், அம்மா திருமதி கலைவாணி மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாத்தா பாட்டி அண்ட் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னா வெற்றி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அண்ட் முக்குலத்தோர் நண்பர்கள் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ வெற்றிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே வெற்றி.